நீ இன்று எந்த நிறத்தை நினைத்து உன் விரலால் தொட்டாயோ, உன் மனதால் நினைத்தாயோ, அந்த நிறம்தான் உன்னை நினைக்கும் ஒருவரினுடைய மனதினுடைய நிறம். அவனானாலும் சரி, அவளாலானாலும் சரி, அந்த ஆற்றலை உன்னிடம் இப்பொழுது அனுப்பி இருக்கின்றார்கள். அவர்களின் இதயத்திலிருந்து வந்த அந்த நுண்ணிய எண்ணம் உன் ஆன்மாவை இன்று தொட்டுவிட்டது. உன்னை யார் நினைக்கின்றார்கள் என்று நீ உணரும் பொழுது அது ஒரு சின்ன திகைப்பாக தோன்றும். நீ எத்தனை பேரை உண்மையோடு நினைத்தாயோ அவர்கள் உன்னை நிச்சயம் மறக்க முடியாது. அவர்களிடம் நீ விட்டு சென்ற அந்த சிரிப்பு, உன் சொற்களினுடைய அன்பு, உன் சுத்தமான மன உணர்வு, அவை எல்லாமே அவர்களின் நினைவில் நிழலாக நின்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் இப்பொழுது அமைதியாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் மனம் உன்னுடன் உரையாடி கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் சில சமயம் கனவில் உன்னை காண்கின்றார்கள், சில சமயம் ஒரு பாடல் கேட்டால் உன் நினைவில் வருகிறார்கள். உன்னுடைய இதயத்தில் நீ உருவாக்கிய இடம் இன்னும் காலியாகவில்லை. அதனால்தான் இன்று முருகன் உனக்கு இந்த அறிகுறியை அனுப்பினேன், உன் மனதிற்கு பிடித்த நிறத்தை தொடு என்று. அது அவர்களிடமிருந்து வரும் அந்த நினைவு ஆற்றலை உனக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த அருளினுடைய மொழி. நீ யாரையாவது மறந்து விட்டாயா என்று நினைக்கின்றாய், ஆனால் உன் ஆன்மா மறக்கவில்லை. அதுதான் முருகனுடைய சாட்சி. மனிதனின் ஆன்மா மறக்காது, அது அனுபவிக்கும். நீ ஒருவரை நினைத்தால் அந்த எண்ணம் பிரபஞ்சத்தில் ஒலிக்கும். அந்த ஆன்மா அதை கேட்கின்றது. திடீரென்று நீ அவரை நினைத்து ஒரு சிரிப்பை சிரிக்கின்ற, அது உனக்கே தெரியாமல் அவரின் மனதில் ஒரு படமாக தோன்றும். அந்த நினைவு, அந்த அதிர்வு உன்னை தொட்டதுதான். உன்னை நினைப்பவர்கள் உன் வாழ்க்கையின் பிரதிபலிப்புகள். அவர்கள் உன்னிடம் அன்பு கொடுத்த விதம், நீ கொடுத்த உண்மை அன்பு, அதில் இருந்த புன், மகிழ்ச்சி, கண்ணீர், அவை எல்லாம் உன்னை வடிவமைத்தது. நீ ஆழமான உணர்வோடு ஒருவரை நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அது நான் கொடுத்த ஆசீர்வாதம்தான். நீ நினைக்கும் அவரும் உன்னை தான் நினைத்து கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். அந்த நினைவின் மூலம் நல்ல ஆற்றல் உன்னிடம் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை நினைக்கும் நல்ல மனங்கள் உன் வாழ்க்கையின் புதிய கதவுகளை திறக்கக்கூடிய வழிகாட்டிதான். உன்னை நல்ல பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர்கள்தான். அந்த நினைவுகளின் அதிர்வு உன் வாழ்வில் நம்பிக்கையற்ற இடங்களை எல்லாம் இனிமேல் ஒளியால் நிரப்பும் என்பது உண்மை. நீ உன்னை மறந்து போன அந்த தருணத்தில் கூட அவர்கள் உன்னை நினைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். யாரும் மறக்கவில்லை. நீ விதைத்த உன் உண்மையான அன்பு, உன் உண்மை, உன் பாசம் அவை வேரூன்றி நல்ல பலனை தான் இனிமேல் கொடுக்கும். அந்த பலனாக தான் உன் வாழ்க்கையில் இன்னும் புதிய சந்திப்பையும் சிறந்த வாய்ப்பையும் மகிழ்ச்சியான செய்தியையும் மறக்க முடியாத திருப்பமாக உன் வாழ்வில் மீண்டும் வந்து சேரும். உன்னை நினைத்து ஒரு இதயம் துடிக்கின்றது என்றால் அது உன் வாழ்வில் நல்ல அதிர்வை தான் உண்டாக்கும்.
நாளை மகிழ்ச்சியாக அனைத்தும் மாறும். அந்த அதிர்விலிருந்து நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் இருளிலிருந்து மறைந்து இப்பொழுது வெளிச்சத்தை நோக்கி பயணம் செய்யும். முருகனுடைய இந்த தெய்வ வாக்கு இன்று உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருந்தால் உன் விருப்பங்களும் நீ நினைத்த விஷயங்களும் சர்வ நிச்சயமாக நடந்தேறும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ கொட்டி தீர்த்த அத்தனை அன்பும் அதே எதிர்பார்ப்பு இல்லாமல் உன்னிடம் வந்து மீண்டும் சேரும் பொழுது நீ திகைப்புக்கு உள்ளாவாய். மீண்டும் வரக்கூடிய அந்த அழைப்பும் செய்தியும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அதனால்தான் இந்த பதிவு இப்பொழுது உன் செவிகளில் கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உன்னுள் நுழைந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தி உன் மனதிற்கு மகிழ்ச்சியையும் இனி கொடுக்கும். மறக்க முடியாத அந்த நினைவுகளால் சிக்கி தவிக்கும் நீ இனி சந்தோஷப்படக்கூடிய நினைவுகளால் உன்னுடைய உடலும் மனமும் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்விற்கு நல்லது இனி நடக்கும்.